காலைதோறும் புதியவை, குழப்பத்திலிருந்து ஒரு நற்செய்தி. ஜூன் பத்து. நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளையெல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். மார்க்கு ஐந்து பத்தொன்பது. டேரில் ஒரு பிரபலமான பேஸ்பால் விளையாட்டு வீரர். அவர் போதைப் பொருட்களால் தன்னுடைய வாழ்க்கையை அழித்தார். ஆனால் இயேசு அவரை விடுதலையாக்கி அவர் பல ஆண்டுகளாக தூய்மையானவராய் இருக்கிறார். இன்றைக்கு அவர் இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் இருக்கும் பலருக்கு உதவி செய்து அவர்களை விசுவாசத்திற்குள் நடத்துகிறார். தன்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்து தனது குழப்பத்திலிருந்து தேவன் தன்னை ஒரு செய்தியாக மாற்றியதை உறுதி செய்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கலிலேயா கடலில் புயல் அடித்த ஒரு இரவுக்கு பின் இயேசு தன்னுடைய சீஷர்களுடன் கடற்கரை அருகிலுள்ள கல்லறையினிடத்திற்கு வந்தபோது அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன் அவருக்கு எதிர்கொண்டான். இயேசு அவனுக்குள் இருந்த பிசாசுகளிடம் பேசி அவைகளை துரத்திவிட்டு அவனை விடுதலையாக்கினார். இயேசு அவ்விடம் விட்டு புறப்படும் போது தான் அவரோடு கூட இருக்கும்படி உத்தரவு கேட்டான். ஆனால் இயேசு அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. ஏனென்றால் அவருக்காக அவன் செய்ய வேண்டிய வேலை இருந்தது. இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளையெல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். மீண்டும் அந்த மனிதனை பற்றி ஒன்றும் எழுதப்படவில்லை. ஆனால் அவனை பற்றி புதிரான சிலவற்றை வேதாகமம் காட்டுகிறது. அந்த பகுதியில் இருந்த மனிதர்கள் இயேசுவை எல்லையை விட்டு போகும்படி பயத்தோடு வேண்டிக் கொண்டார்கள். ஆனால் மீண்டும் அவர் அந்த இடத்திற்கு வந்தபோது திரளான ஜனங்கள் கூடி வந்தார்கள். அந்த மனிதனை தேவன் அனுப்பினதால் இந்த திரள் கூட்ட மக்கள் வந்திருப்பார்களோ? ஒரு காலத்தில் இருளின் ஆதிக்கத்தில் இருந்தவர், முதல் ஊழியக்காரர்கள் ஒருவராக இருந்தவர், இயேசுவின் ரட்சிக்கும் வல்லமையை திறம்பட தெரிவித்ததினாலோ பரலோகத்தின் இந்த பகுதியை நாம் ஒருபோதும் அறிய முடியாது. ஆனால் இது மட்டும் தெளிவாயிருக்கிறது. தேவன் அவருடைய ஊழியத்தை செய்ய நம்மை விடுவிக்கும் போது நம்முடைய குழப்பமான கடந்த காலத்தை அன்பு மற்றும் நம்பிக்கையின் செய்தியாக மாற்ற முடியும். இயேசு உன்னை எதிலிருந்து விடுதலையாக்கியிருக்கிறார்? ஜெபம். எந்த இருளும் உமக்கு எதிராக நிற்க முடியாது. இன்று உம்முடைய வெளிச்சத்தில் நடக்க உதவி செய்யும். ஆமேன்.